நந்தவனபுரோன்ற அழகான ஊர்ல ஹாசினி வெண்ணிலான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்க அம்மா பேரு பிரியா. ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் கல்யாண வயசு வந்ததுனால பிரியா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. இது சம்பந்தமா ஒரு நாளைக்கு பிரியா அவங்க பொண்ணுங்க கிட்ட, ரெண்டு பேருக்கும் கல்யாண வயசு ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு சம்மதம் தானே? அம்மா, நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு நாங்க பாத்துக்கிட்டு தானம்மா இருக்கோம். வர பையன் இந்த வீட்டு மருமகனா இல்லாம மகனா வரணும். கல்யாணத்துக்கு சம்மதம் தான்மா. அப்பாடா, என் பொண்ணு ஓகே சொல்லிட்டா. இங்க பாரு, இதெல்லாம் நீ மனசுல போட்டு குழப்பிக்க கூடாது. உண்மையிலே உனக்கு சம்மந்தம் தானே? நான் உடனே பையன் பார்க்க ஆரம்பிக்கிறேன். ஆ, எனக்கு சம்மதம் தான்மா, நீ பார்க்க ஆரம்பி. ஹை, என் அக்காக்கு கல்யாணம் ஆக போகுது. நான் நிறைய புது ட்ரெஸ்லாம் வாங்கிப்பேனே. அப்பப்பப்பா, நீயும் உன் குறும்புத்தனமும் நீ பாட்றியா? அம்மா விடுங்கம்மா, சின்ன பொண்ணுமா அவ. ஆ, நாளைக்கு நீ கிளம்பி போயிட்டினா இவளை சமாளிக்கிறதே பிரச்சனையே ஆயிடும் இங்க. அம்மா ஆரம்பிச்சிட்டியா? எப்பயும் நீ இப்படிதாம்மா. அப்பப்பப்பா, இப்பதானே சொன்னேன். அம்மாடி ஹாசினி, உனக்கு உங்க மாமா ஒரு நல்ல இடம் பாத்துக்கிறாங்களாம். நீ சரின்னா நாளைக்கே வந்து பார்க்க சொல்லிடுறேன் பொண்ணு பாக்குறதுக்கு. சரிதானம்மா? உனக்கு பிடிக்கும்ல கண்டிப்பா? சரிம்மா, முதல்ல அவங்கள வர சொல்லு, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு ஹாசினி சொன்னதுக்கு அப்புறமா 2-3 நாள் கழிச்சு பையன் வீட்டுல தகவல் சொல்லி அனுப்புனாங்க. பையன் பேரு நவீன். அவன் அம்மா அப்பாவோட ஹாசினிய பொண்ணு பார்க்க வந்துட்டு இருந்தான். அம்மா பேரு பத்மா. இப்போதைக்கு அம்மா அப்பாவை மட்டும் போய் பார்க்க சொன்னான் ஹாசினி. ஆ, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. காஃபி டீ குடிக்கிறீங்களா? ஆ, மரியாதையெல்லாம் பலமா இருக்கே. என்னம்மா, நீ தான் கல்யாண பொண்ணா? ஐயோ, எனக்கு கல்யாணமா? நானு இன்னும் சின்ன பொண்ணுதான். கல்யாணம் எங்களோட அக்காக்கு தெரியுமா? அப்படியா? நான் சும்மா தாமா கேட்டேன். சரி சரி, உங்க அம்மா அப்பாவை கூப்பிடு. சட்டு புட்டுன்னு எல்லாத்தையும் பேசணும். அம்மா, அம்மா, இங்க வாமா. ஆ, வாங்க வாங்க. ஆமா, மாப்பிள்ளை வரலைங்களா பாக்குறதுக்கு? ஆ, வந்துட்டு இருக்காங்கங்க, வந்துகிட்டே இருக்கான். முதல்ல எங்களை போக சொன்னான். நான் உங்களுக்கு காஃபி டிஃபன்லாம் எடுத்துட்டு வர சொல்றேங்க. வெண்ணிலா, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடு. அப்படி சொல்லிட்டு பிரியா கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. ஹாய் மாமா, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க மாமா. கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ள நீங்களே லேட்டா வந்தா எப்படி?
அட என்ன இது, என் மச்சினிச்சி இப்படி துரு துருன்னு இருக்காளே. ஆமா, உன் அக்கா கூட உன்ன மாதிரிதான் இருப்பாளா என்ன?
ஆ, அதெல்லாம் இல்ல, எங்க அக்கா என்ன மாதிரி இல்ல, அவ ரொம்ப சைலண்ட். அம்மாடி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்க வார்த்தையிலே பொண்ணை காமிச்சு முடிச்சிடுவீங்களா, இல்ல நேர்ல கொண்டு வந்து பொண்ணை காட்டுற ஐடியா இருக்கா? ஆ, நீங்க இங்கேயே இருங்க, நான் உள்ள போய் எங்க அக்காவை கூட்டிட்டு வரேன். அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா ஹாசினியை கூட்டிட்டு வர உள்ள போனா. மெல்லமா ஹாசினியை கூட்டிட்டு வெளியே வந்தா. அவளை பார்த்தோன்னே, அடடா, பொண்ணு பார்க்க லட்சணமா இருக்கா பாருடா. ஹாசினிய வெக்கப்பட்டுக்கிட்டே பார்த்தாரு நவீன். நவீன் அம்மா, ஆமாடி ஹாசினி, எவ்வளோ படிச்சிருக்க? வீட்டு வேலை, சமையல் வேலை இதெல்லாம் நல்லா வருமா உனக்கு? ஆ, அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவேங்க, சமையல்லாம் சூப்பரா பண்ணுவேன். ஆ சரிம்மா, உங்க அம்மாவை கூப்பிடு, கொஞ்சம் பேசிடலாம். அம்மா சீக்கிரம் வாமா. ஆ இதோ வந்துட்டேம்மா, வந்துட்டேன் அப்படி சொல்லிட்டு பிரியா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள பத்மா அவங்க பையன் நவீன் கிட்ட, ஏண்டா பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா?
அம்மா, அந்த பொண்ணுக்கு என்னம்மா, பார்க்க ரொம்ப பொம்மை மாதிரி இருக்கா, அழகா இருக்கா. எனக்கு எனக்கு
அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா நவீன் பிரியாவை பார்த்தாரு. பிரியா கூட நவீனை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப நவீனோட அம்மா அவன்கிட்ட, என்னதுடா நீ சொல்ல வந்ததுல சொல்லு, அப்படியே நிப்பாட்டிட்டா எப்படி? அதுக்கப்புறம் அவங்க பிரியாவை பார்த்து, ஆ வந்துட்டீங்களாங்க, கிச்சன்ல இருந்து இப்பதான் வந்தீங்களா? ஆமா, உங்க கணவரை காணுமே, எங்க அவரு? அது அது வந்துங்க அவரு அப்படின்னு பிரியா இழுக்கவும், ஆ ஆ சரிங்க சரி புரிஞ்சுது, நான் அதை பத்தி எதுவும் கேட்கல. ஆனா ரெண்டு பொண்ணுங்களையும் நல்லா வளர்த்துருக்கீங்க தனியாளா, அதை நினைச்சு பெருமைப்படுறேங்க. எனக்கு உங்க வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நவீன், நீ கூட சொல்லுப்பா.
அம்மா, அது அது எனக்கு இது கல்யாணம் வேண்டாமா, வேண்டாம்.
என்னடா ஆச்சு? இப்பதான் பொண்ணை புடிச்சிருக்குன்னு சொன்ன, அதுக்குள்ள என்னடா ஆச்சு?
அம்மா, அதான் வேண்டான்னு சொல்றல, வாங்க இங்க இருந்து கிளம்பி போலாமா, வாங்க.
டேய், இப்ப காரணத்தை சொல்ல போறியா இல்லையாடா?
எனக்கு அவங்க அம்மா பிரியாவை தான் பிடிச்சிருக்கு, போதுமா?
அப்படி சொல்லிட்டு நவீன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். எல்லாரும் ரொம்ப அமைதியா இருந்தாங்க. என்ன நடக்குதுன்னே புரியாம அமைதியா இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நவீனோட அம்மா அப்பாவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்களா போனதுக்கு அப்புறமா வீட்டுல பிரியா கிட்ட அவங்க பொண்ணுங்க இப்படி, அம்மா என்னம்மா இது, அவன் என்ன உன்னை போய் பிடிச்சிருக்குன்றா? அவனுக்கு புத்தி இல்லைன்னு நினைக்கிறேன், அவனை பத்தி எதுவும் யோசிக்காதீங்க நீங்க. அதுக்கு இல்லம்மா, நீ கூட அவனை பார்த்துட்டு அமைதியா இருந்துட்டியே, அதான் கேக்குறேன். வெண்ணிலா, இத பத்தி யோசிக்காதன்னு சொல்லிட்டேல நானு. இவன் போனா போறான், நான் ஒரு நல்ல இடமா பார்த்து ஹாசினிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். முதல்ல ரெண்டு பேரும் உள்ள போங்க அப்படின்னு பிரியா சொன்னதுனால ஹாசினியும் வெண்ணிலாவும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. இன்னொரு பக்கத்துல நவீன் என்னவோ அவன் வீட்டுல, ஏண்டா உனக்கு பைத்தியமா புடிச்சிருக்கு? பொண்ணு பார்க்க போன இடத்துல பொண்ணு பிடிக்குதான்னு கேட்டா பொண்ணோட அம்மா புடிச்சிருக்குன்னு சொல்லிட்ட, என்னடா இதெல்லாம்?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுமா, இந்த விஷயத்த அப்படியே விட்டுடு.
ஏண்டா அப்படி சொன்னேன்னு கேட்டா உனக்கு கோவம் வருதா? இப்படியே இருந்தா எப்படிடா உனக்கு கல்யாணம் நடக்கும் சொல்லு?
நேத்தி வரைக்கும் கல்யாணம் பண்ணணுன்ற ஆசை இருந்ததுமா, இனிமேல் இருக்காது. நான் இனிமேல் கல்யாணம் பண்ண மாட்டேன், இப்படியே இருந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேமா.
என்னடா ஆச்சு உனக்கு? இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு?
பத்மா, நீ சும்மாரு, நீ சும்மாரு, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன்
அப்படின்னுட்டு பத்மாவை அங்கிருந்து உள்ள போக சொன்னாரு. அதுக்கப்புறம் நவீன் திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ நவீன் கிட்ட அவரு இப்படி கேட்டாரு.
இப்ப சொல்லுடா நவீன், எதுக்கு இப்ப கல்யாணம் வேணான்னு சொல்ற சொல்லு?
மாமா, நான் காலேஜ் படிக்கும் போது எனக்கு ஒரு காதல் கதை இருக்கு மாமா. நானும் அந்த பொண்ணு 3 வருஷம் காதலிச்சோம். ஆனா அந்த பொண்ணோட வீட்டுக்குள்ள ஒத்துக்கவே இல்லை. அதனால அவ வந்து அப்படின்னா அவ உன்னை ஏமாத்திட்டு போயிட்டா, அதுதானப்பா? இல்ல, நான் அப்படி சொல்ல வரல. அந்த பொண்ணு அவங்க வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்தா, அப்படிதான் நான் சொல்ல வந்தேன். சரி, அது நடந்து முடிஞ்சு எவ்வளவு வருஷம் ஆகுது. இப்ப பார்த்த பொண்ணு நல்லா தானே இருக்கா? அவளுக்கு என்ன குறைச்சல்? அதுக்கு ஏன் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க? அதுக்கு சொல்லு. ஐயோ புரிஞ்சுக்கோங்க, நான் காதலிச்ச பொண்ணு வேற யாரும் இல்ல, அந்த பொண்ணோட அம்மா பிரியாவை தான் காதலிச்சேன். டேய், பொண்ணு பார்க்க போனா பொண்ணோட அம்மாவையாடா நீ காதலிச்சிருக்க? இங்க பாருங்க, நான் ஒன்னும் பொண்ணோட அம்மாவை காதலிக்கல. நான் காதலிச்சவங்க தான் இந்த பொண்ணோட அம்மாவாக இருக்காங்க. அதுக்காக இப்ப நீ கல்யாணம் பண்ணிக்காம சன்னியாசியா போக போறியாடா? சரியான ஆளு தாண்டா நீனு. என்னவோ போங்க, எனக்கு கல்யாணத்து மேல இருந்த இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. அதுவும் வேற இல்லாம இன்னைக்கு பிரியாவை பார்த்ததுக்கு அப்புறமா நான் மனசு உடைஞ்சு போயிட்டேன். சரி விடு, இப்போதைக்கு இந்த பிரச்சனையை பத்தி பேச வேண்டாம். நீ போய் தூங்கு, ஒரு வாரம் கழிச்சு இத பத்தி பேசிக்கலாம்
அப்படின்னுட்டு அவர் சொன்னாரு. அப்படியே சில நாட்கள் போச்சு. பிரியா வீட்டில் அவங்க பாட்டுக்கு பிஸியாக இருந்தாங்க. நவீனும் அவரோட வாழ்க்கையில ரொம்ப பிஸியாக இருந்தா. ஒரு நாளைக்கு ஹாசினி காய்கறி வாங்கலான்னு மார்க்கெட்டுக்கு போகும்போது அங்க நவீனை பார்த்தா. அப்பாவ, நீங்க நவீன் தானே? அன்னைக்கு நீங்க தானே என்ன பொண்ணு பார்க்க வந்தீங்க?
ஆ ஆ ஆமாங்க, நான் தான் அது.
நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா நவீன்?
அதுக்கெல்லாம் முன்னாடி நீங்க என்ன மன்னிக்கணும். என்னதான் இருந்தாலும் நான் அன்னைக்கு அப்படி சொல்லிட்டு உங்க வீட்ல இருந்து போயிருக்க கூடாது. சாரிங்க.
அதை பத்தி தாங்க நானும் கேட்க வந்தேன். ஆக்சுவலா அன்னைக்கு வந்துட்டு என்ன பிடிக்குதுன்னு சொல்லாம எங்க அம்மாவை பிடிக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்களே, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. எங்க அம்மா உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்ன? எங்க அம்மாவை ஏன் உங்களுக்கு பிடிக்கணும்? நீங்க அன்னைக்கு அப்படி போனதுக்கு அப்புறமா இன்னி வரைக்கும் எங்க அம்மா ரொம்ப டல்லா இருக்காங்க. என்னன்னு கேட்டா கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. நல்ல வேளை இன்னைக்கு உங்களை பார்த்தேன். உங்களுக்காவது என்ன விஷயம்னு தெரியுமா?
அது தெரியாதுங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
இல்ல இல்ல, நீங்க கண்டிப்பா என்ன விஷயம்னு சொல்லணும். இது வரைக்கும் எங்க அம்மாவை நான் இப்படி பார்த்ததே இல்லைங்க.
சரி, உனக்கு என்ன சொன்னாலும் புரியும் நினைக்கிறேன். கதை சொல்ற கேளு.
அப்படி நவீன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. அட கடவுளே, நீங்க என் அம்மாவோட வயசுக்கு ஈக்குவலா? ஆனா வயசே தெரியலங்க.
ஆ ஆமாங்க, ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும், இன்னி வரைக்கும் நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாமா?
உங்க அம்மாவால தான் நான் இன்னொன்னு ஒரு பொண்ணை நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா உங்க அம்மாவை நான் உண்மையா நேசிச்சேன். உங்க அம்மா போனதுக்கு அப்புறம் கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு என் கெரியர்ல நான் ஃபோக்கஸ் பண்ணேன். பெரிய வேலை, அதுல நல்லா சம்பாரிச்சேன். வீட்டுல கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி என்ன டார்ச்சர் பண்ணதுனால தான் அன்னைக்கு உங்களை பொண்ணு பார்க்கவே நான் வந்தேன்.
ஐயோ, இவ்வளோ நடந்திருக்காங்க.
ஆ ஆமாங்க. சரி, நான் கிளம்புறேன்.
இருங்க இருங்க, உங்ககிட்ட இன்னொரு விஷயம் ஒன்று கேட்கணுங்க, இருங்க.
என்னது?
உங்களுக்கு ஓகேனா நீங்க எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கலாங்க.
என்னம்மா, நீ நல்லா வளர்ந்த பொண்ணுன்னுட்டு உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னா சின்ன குழந்தைங்க மாதிரி இப்படி ஒரு கேள்வியை கேக்குற?
இல்லைங்க, நான் உண்மையா தான் சொல்றேன். நீங்க என் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
பிரியாக்கு இப்ப கல்யாணம் ஆகி நீங்க ரெண்டு பேரும் பிறந்திருக்கீங்க, ஞாபகம் இருக்குல்ல? அப்படி இருக்கும்போது நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்?
உண்மையா என் அம்மாவை காதலிச்சேன்னு சொன்னீங்க. உண்மையா காதலிச்சவங்க இப்படி எல்லாம் கேள்வி கேட்டு பேச மாட்டாங்க.
ஐயோ, ஏமா இப்படி எல்லாம் பேசுற சொல்லு? பிரியாக்கு கல்யாணமாகி அவ கணவரும் இறந்து போயிட்டாரு. நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க பிரியாக்கு. அதுவும் இல்லாம உங்களுக்கே கல்யாண வயசு வந்துருச்சு. அப்படி இருக்கும் போது இந்த நிலைமையில பிரியாவை நான் கல்யாணம் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, ஊர்ல எல்லாரும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க. என்னால பிரியாக்கு கெட்ட பேர் வரதை நான் விரும்ப மாட்டேன்.
முதல்ல நீங்க உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. பிரியா எங்களோட உண்மையான அம்மா இல்ல, அவங்க என் சித்தி. என் அம்மா அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. பிரியா சித்தி தான் எங்களை இவ்வளோ நாள் வளர்த்தாங்க.
நீங்க சொல்றது கேட்க எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் வருது. ஏன்னா என் பிரியாக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னுட்டு.
ஆமா, பிரியா சித்தி எங்களுக்காக கல்யாணம் பண்ணாமே இருந்துட்டாங்க. உங்களை நினைச்சுதான். எங்களுக்காக பிரியா சித்தியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? புது வாழ்க்கைய அவங்களுக்கு தரீங்களா?
எனக்கு எப்பயும் ஓகேதான். ஆனா பிரியா ஒத்துப்பாலான்னு தெரியலையே. அவ
அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, நான் பிரியா அம்மா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு ஹாசினி சொல்லிட்டு அங்க போனா வீட்டுக்கு. வெண்ணிலாவும் ஹாசினியும் நடந்த எல்லா விஷயத்தையும் பிரியா கிட்ட சொன்னாங்க. பிரியாப்பா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல சொன்னாங்க. அம்மா ப்ளீஸ் ஒத்துக்கோங்கம்மா, என் செல்ல அம்மால.
ரெண்டு பேரும் வாய் மூடிட்டு இருக்கீங்களா? ஆ, உங்களுக்கு கல்யாண வயசு இருக்கும்போது நான் இந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்கணுமா? என்ன இதெல்லாம்?
அம்மா, ஏஜ் is just number. அதை பத்திலாம் ஏன் யோசிக்கிறீங்க? ஓ, நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னுட்டா அதெல்லாம் விடுங்கம்மா, அதை பத்தி யோசிக்காதுங்க. பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கு. அது அது வந்து ஹை, அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஜாலி, அம்மாக்கு கல்யாணம். அப்பா, ரெண்டு பேரும் நிப்பாட்டுறீங்களா? போதும் போதும் உங்களோட கலாயெல்லாம். நாளைக்கே உங்க ரெண்டு பேருக்கும் கோவில்ல கல்யாணம். சரி, உங்களோட சந்தோஷம்தான் இந்த அம்மாவோட சந்தோஷமும் அப்படின்னு பிரியா சொன்னதுக்கு அப்புறமா ஹாசினியும் வெண்ணிலாவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சு. அது ஒரு அழகான பட்டணம். அந்த பட்டணத்துல ராஜேந்திரன் ஒரு பெரிய வியாபாரி இருந்தாரு. அவரோட மனைவி பேரு ஸ்ரீதேவி. அவங்களுக்கு ஹாசினி வெண்ணிலான்னு ரெண்டு பொண்ணுங்களும் இருந்தாங்க. அவங்க ரொம்பவே பணக்காரங்க. ஸ்ரீதேவியோட அம்மா பேரு ராதம்மா. அவங்க ராமபட்னினோன்ற கிராமத்துல இருந்தாங்க. அது சின்ன கிராமம். ஒரு நாளைக்கு ராதம்மாக்கு அவங்க பொண்ணு ஸ்ரீதேவி கிட்ட பேசணும் போல இருந்தது. அப்ப அவங்க, ஸ்ரீதேவி எப்படி இருக்க? மாப்பிளையும் என் பேத்திங்களும் எப்படி இருக்காங்க? ஆ, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோமா. நீ எப்படி இருக்க? உன்னோட ஆரோக்கியம் எல்லாம் எப்படி இருக்கு?
என்னோட ஆரோக்கியமா எங்கம்மா வயசாதல முடியல. ஒரு தடவை நீயும் பேத்திங்களும் ஊருக்கு வந்துட்டு போங்கம்மா, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, சீக்கிரமே நானும் பேத்திங்களும் அங்க உன்னை பார்க்க வரோம். இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்க சீக்கிரமே அங்க வந்துடுறோம். நீ கொஞ்சம் தைரியமா இரு, நாங்க வரோம்மா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போனை வச்சாங்க ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி அவங்க பொண்ணுங்க வெண்ணிலாவையும் ஹாசினியும் கூப்பிட்டு அவங்க கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மாடி வெண்ணிலா, ஹாசினி, நம்ம உடனே கிளம்பி உங்க பாட்டியோட ஊருக்கு போகணும். உங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைம்மா, உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸ்ரீதேவி அப்படி சொன்னதுக்கு வெண்ணிலா, வாட், நாங்க அந்த கிராமத்துக்கா? நோ மம்மி, எங்களாலலாம் அந்த வில்லேஜ்க்குள்ள வரவே முடியாது. அது யோ no no, I can't adjust mummy, நீ டேடியை கூட்டிட்டு அங்க போய் பார்த்துட்டு வா அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்களும் சொன்னாங்க. அதுக்கு இல்லம்மா, ரெண்டு பேரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அப்பாக்கும் எனக்கும் நிறைய வேலை இருக்கு. நீங்க 2 நாள் போய் அங்க இருங்க. 2 நாள் கழிச்சு நானும் அப்பாவும் அங்க வரோம். நீங்க ரெண்டு பேரும் போய் அங்க பாட்டிய நல்லபடியா பாத்துக்கிட்டு இருங்க. No mummy, no, I can't go there. Please mummy, அது கிராமம். அங்க ஸ்விம்மிங் கிளாஸ், பாட்டு கிளாஸ், டான்ஸ் கிளாஸ்ன்னு எதுவுமே இருக்காது. போர் அடிக்கும். இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு ரூல்ஸ் வேற பேசுவாங்க. என்னால முடியாது, நீங்க வேணா போய்க்கோங்க. Don't force me, okay? Vennila, இப்படி பேசினா எப்படி? என்னால போக முடியலன்னு தானே உன்னையும் ஹாசினியும் அனுப்புறேன். நீங்க போனா பாட்டி கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. பாட்டிக்கு உடம்பு சரியில்லைல. ஓகே, இவ்வளோ தூரம் நீங்க சொல்றதுனால நானும் ஹாசினியும் அங்க போறோம். பட் எங்களுக்கு பிடிக்கலன்னா நாங்க உடனே வந்துருவோம். ஓகே ஓகே, முதல்ல போய் ரெண்டு பேரும் லக்கேஜ் பேக் பண்ணுங்க. டேடி வந்து உங்களை ட்ரெயின் கிட்ட ட்ராப் பண்ணுவார், அதுல ஏறி பத்திரமா போங்க அப்படின்னுட்டு ஸ்ரீதேவி அவங்க ரெண்டு பொண்ணுங்களையும் அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புனாங்க. அவங்க ரெண்டு பேரும் இஷ்டமே இல்லாம அந்த கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. பிடிக்காம இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்க எல்லாரும் இவங்க வந்து இறங்கினோன்னு இவங்க போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாத்தையும் பார்த்து விசித்திரமா இவங்கள பார்த்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு நீலிமான்ற ஒரு பொண்ணு வந்தா. நீலிமா வேற யாரும் இல்ல, அந்த ஊர் பெரியவர் ராகவையாவோட பொண்ணு. இங்க பாருங்க, நான் சொல்றேன்னு என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. இது கிராமம். கிராமத்துல இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டா யாருக்கும் பிடிக்காது, அதை தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாதீங்க, டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுங்க. நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் அங்கே கொண்டு போய் உங்களை விடுறேன். உங்க கூட நான் வரேன். Just shut up. எங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நல்லா தெரியும். சும்மா அட்வைஸ் பண்ண வந்துட்டு நாங்களாம் இப்படித்தான் வந்து அட்வைஸ் பண்றோன்ற பேர்ல எங்ககிட்ட வாங்கி கட்டிக்காத. We know what we are doing. உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போ. We don't need you அப்படின்னு ஹாசினி சொன்னதுக்கு நீலிமாக்கு பயங்கர கோவம் வந்தது.
Excuse me, will you shut up? Please mind your language and your tongue. Do you know how to behave to others? You don't know that culture itself, right? அப்படின்னு நீலிமா இங்கிலீஷ்ல பேசினதும் அவங்க ரொம்ப ஆச்சரியமா அவளை பார்த்தாங்க. எங்களுக்கும் இங்கிலீஷ்லாம் பேச வருங்க, நாங்களும் நல்லா தான் படிச்சிருக்கோம். அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கிராமத்துல இருக்கோன்றதுக்காக படிப்பறிவு இல்லாதவங்களா இல்லை. அப்புறம் கொஞ்சம் நாகரிகம் தெரிஞ்சு பழகுங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொன்னது உங்களோட நல்லதுக்கு தான். இங்க யாரும் இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க. அதை விட முக்கியமான விஷயம், யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்களோ அவங்க வீட்டு மானத்தை நீங்க எடுத்துடாதீங்க அப்படின்னு நீலிமா அவங்க கிட்ட கோவமா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும், ச்சே எவ்வளவு திமிரு இவளுக்கு, நம்மளையே எதிர்த்து பேசுறாளா, வந்தோடனே ஒரு பேட் வைப்ரேஷனையே கிரியேட் பண்ணிட்டா. ச்சே. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் அவங்க பாட்டி வீட்டுக்கு போனாங்க. பாட்டி இவங்கள பார்த்ததும் அவங்க பூசணிக்காவை எடுத்துட்டு வந்து திருஷ்டி சுத்த ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்த ஹாசினி, இது என்ன பாட்டி பூசணிக்காவை வச்சு எங்க கிட்ட சுத்திட்டு இருக்கா, எங்க தலை மேலையா உடைக்க போற? ஆமாடி ஹாசினி, இதெல்லாம் இங்க ஒரு சாம்பிரதாயம் தாமா, இதெல்லாம் உனக்கு தெரியாது, நீ கம்முன்னு இரு அப்படின்னுட்டு ஆர்த்தி எடுத்துட்டு அதை உடைச்சிட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் பாட்டி, அம்மாடி வெண்ணிலா, ஹாசினி, நீங்க இங்கேயே இருங்க, உங்களுக்கு குடிக்க தண்ணி எடுத்துட்டு வந்து தரேமா. அதோ அந்த இடத்துல ரெண்டு பேரும் உட்காந்துக்கோங்க, பாட்டி இப்ப வந்துடுற அப்படி சொல்லிட்டு பாட்டி கிச்சனுக்குள்ள போனாங்க. அதுக்கப்புறமா வெண்ணிலா ஹாசினி கிட்ட, ஹாசினி நம்ம இந்த சின்ன வீட்டுல எப்படி இருக்க போறோம்? அதை சொன்னாதான் நம்ம மம்மிக்கு எதுவுமே புரியல, இப்ப எப்படி? அக்கா இப்ப என்ன, 2 நாள்ல மம்மியும் டேடியும் இங்க வந்துருவாங்க, அவங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம போயிடும், ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு வெண்ணிலாவும் ஹாசினியும் பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க பாட்டி அந்த ரூம்குள்ள வந்தாங்க. ஆமாடி வெண்ணிலா, ஹாசினி, சுடு தண்ணி போட்டிருக்கேன், வேணும்னா ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வாங்கம்மா, ரொம்ப தூரம் நீங்க பயணம் செஞ்சு வந்திருக்கீங்களே. அதெல்லாம் இருக்கட்டும் பாட்டி, எங்களுக்கு நூடுல்ஸ், பிஸ்ஸா, பர்கர் இதெல்லாம் வேணும், அதெல்லாம் ரெடி பண்ணிடுங்க. என்னது பிசாசு புர்கரா? இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லையேம்மா. இருங்க இருங்க, உங்களுக்கு ஆவக்காய் பச்சடியும் பருப்பு சாபதமும் தொட்டுக்க ஏதாவது பண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு பாட்டி கிச்சனுக்குள்ள போனாங்க. ஓ my God, இங்க இருக்கிறதே சேலஞ்சிங்கா இருக்கும் போல இருக்கே அப்படின்னுட்டு ஹாசினி பாத்ரூம்குள்ள போனா. பார்த்தா அங்க ஷவர் இல்ல. பாட்டி என்ன இங்க ஷவர் கூட இல்ல, இப்ப நான் எப்படி குளிக்கிறது? இந்த ஊர்ல ஷவர் இல்லாமையா இருக்கீங்க? அது என்னதுமா சவர் கிவர்னு அப்படின்னா என்னன்னே தெரியாதுமா, இங்க இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பாட்டி போய் வாசல் தெளிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ வெண்ணிலா அங்க வந்து, ஓ ஷிட், என்ன ஸ்மெல் இது? பாட்டி இது என்ன ஒரு மாதிரி ஸ்மெல் நாறுதே, என்ன இது?
இதுவா? இது மாட்டு சாணம்மா. மாட்டு சாணத்தை கரைச்சு வாசல் தெளிச்சா வீட்டுக்குள்ள எந்த கெட்டதும் அண்டாது, கிருமிகள் எதுவும் வராது. அதுலயே மஞ்சள் புடிச்சு வச்சோன்னா எந்த கிருமியும் வீட்டுக்குள்ள வராது, அனாரோக்கியத்தோட யாரும் இருக்க மாட்டாங்கன்றது ஐதீகமும் கூட. இதை உங்க சயின்ஸ் படிக்கிறவங்க கூட நிரூபிச்சிருக்காங்கம்மா. இதெல்லாம் இங்க பழக்கம், இதுதான் நாங்க செய்யறோம் இங்க தினமும். இதனால ஆரோக்கியமா இருப்போன்றது எங்க நம்பிக்கை அப்படின்னு ராதம்மா வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது ஹாசினி அங்க வந்து, அக்கா அங்க ஒரே நதி இருக்கு, நம்ம அங்க போய் குளிக்கலாம் வா அப்படின்னு அந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே அந்த நதி கிட்ட போய் குளிக்கலான்னுட்டு சந்தோஷமா அங்க போனாங்க. அங்க ரெண்டு பேரும் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க, கதைகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நதியில இருந்த அந்த அக்கா தங்கச்சிங்க இருக்கிறத பார்த்துட்டு அந்த இடத்துக்கு ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்தாரு. அவங்க கிட்ட அவரு,
யாரு யாருமா நீங்க ரெண்டு பேரும்? இந்த ஊர்ல உங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. இந்த நதியில வந்து குளிக்கிறீங்க. இத நாங்க குடிக்கிற தண்ணியா தானே பயன்படுத்துறோம். இத குளிச்சு ஏன் இப்படி பண்றீங்க
அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அவங்க ரெண்டு பேரும் அவர்கிட்ட, ஐயோ கிழவா, நாங்களாம் இந்த நதியில குடிக்கிறது எவ்வளவு அதிசயமான விஷயம் தெரியுமா? அதை விட்டுட்டு நாங்க இந்த நதியை பாழாக்குறோமா? உன் வேலையை பார்த்துட்டு போயா
பெரியவங்கன்ற மாதிரி அதை கூட தெரியாமையா பேசிட்டு இருக்கீங்க
அப்படின்னு அவர் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நிறைய பேர் அங்க வந்தாங்க. அவங்களோடையும் சண்டை போட்டாங்க ஹாசினியும் வெண்ணிலாவும். இப்படி அவங்க சண்டை போடுறத பார்த்துட்டு ஊரு பெரியவரே அங்க வந்தாரு. ஆனா அவரோடையும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க.
இப்படி திமிரு பிடிச்சவங்கள முதல்ல மரத்துல போய் கட்டி விடுங்க
அப்படின்னு வெண்ணிலாவையும் ஹாசினியையும் ஊர்ல இருக்க ஒரு பெரிய மரத்துல கட்டி போட்டாங்க. எங்கிருந்து வந்திருக்காங்க, யார் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு ராதம்மா கிட்ட போய் தகவல் சொன்னாங்க. ராதம்மா பதறி போய் அங்க வந்தாங்க. அப்ப பெரியவரு,
இவங்க ரெண்டு பேரும் ஊரோட வழக்கத்தையே மீறி இருக்காங்க. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காம பேசியிருக்காங்க. எல்லாரோடையும் சண்டை போட்டிருக்காங்க. திமிரா வர நடந்திருக்காங்க. அதனால இவங்களுக்கு பெரிய தண்டனையை கொடுக்க போறேன்
அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னதும் வெண்ணிலாவும் ஹாசினியும் பயந்து போய் அழல ஆரம்பிச்சாங்க. எங்களை மன்னிச்சிருங்க, இனிமேல் நாங்க அப்படி நடந்துக்க மாட்டோம் அப்படின்னு ரெண்டு பேரும் அழுதுட்டு இருந்தாங்க. அப்ப ராதம்மா, ஐயா என் பேத்திங்களை மன்னிச்சிருங்க ஐயா, எல்லாம் பட்டணத்துல வளர்ந்த பொண்ணுங்க, இங்க இருக்க எந்த சாம்பிரதாயமும் தெரியாது. நான் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். எனக்காக ஒரு தடவை மன்னிச்சு விடுங்க ஐயா, குழந்தைங்க ரெண்டு பேரும் அப்படின்னு ராதம்மா சொல்லிட்டு இருக்கும் போது நீலிமா அங்க வந்து, அப்பா அப்பா, இவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் தான்ப்பா, எனக்கு இவங்கள முன்னாடியே தெரியும்.
பாவம்பா, இவங்க ரொம்ப நல்லவங்க. ஆனா பட்டணத்துல வளர்ந்ததுனால இங்க இருக்க சாம்பிரதாயம் எதுவும் அவங்களுக்கு தெரியாது. இப்படி நம்ம ஊருக்கு உறவினரா வந்தவங்கள போய் இப்படி தண்டிக்கலாமா? அது நல்லதில்லப்பா, ப்ளீஸ்பா அப்படின்னு நீலிமா சொன்னதுனாலதான் வெண்ணிலாவையும் ஹாசினியும் மரத்துல இருந்து கழட்டி விட்டாங்க. அதுக்கப்புறமா வெண்ணிலாவும் ஹாசினியும் நீலிமா கிட்ட வந்து இப்படி சொன்னாங்க. நீலிமா, ரொம்ப thanks. நான் உன்னை எவ்வளவோ திட்டிட்டேன்ல, எதையும் மனசுல வச்சுக்காம எங்களுக்கு உதவி செஞ்சு வந்திருக்க. ஆபத்துன்றது போது உதவி செஞ்சிருக்க, உன்னை மறக்க மாட்டோம், thank you அப்படின்னு அவங்க சொன்னதும் நீலிமா சின்னதா சிரிச்சுட்டு, we are friends அப்படின்னு நீலிமா சொன்னதுக்கு அப்புறம் அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா ராதம்மா அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய், இங்க பாருங்கம்மா ஹாசினி, வெண்ணிலா, நீங்க நினைச்சபடியெல்லாம் இருக்கிறதுக்கு இது உங்க பட்டணமோ உங்க வீடோ இல்ல, இது கிராமம். இங்க எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். பாத்தீங்களா, நீலிமா இருந்ததுனால தான் இன்னைக்கு நீங்க தப்பிச்சீங்க. அவ சரியான நேரத்துக்கு வரலன்னா என்ன ஆகிருக்கும். அதனால அங்க இருக்க மாதிரியே இருக்காதீங்க. இங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க தெரிஞ்சுக்கோங்கம்மா. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அப்படின்னு ராதம்மா சொன்னதும், பாட்டி இப்ப நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம் ரெண்டு பேரும் இங்க எப்படி யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னுட்டு. எங்களால நடந்த பிரச்சனைக்கு நாங்க சாரி கேட்டுக்கிறோம், எங்களை மன்னிச்சிடுங்க. இனி நாங்க யார்கிட்டயும் இப்படிலாம் நடந்துக்கவே மாட்டோம். சாரி பாட்டிமா, சாரி. சரி சரி விடுங்கம்மா, அப்புறம் பாத்துக்கலாம். அதுக்கப்புறமா ராதம்மா அவங்க சமைச்ச சாப்பாடை எடுத்துட்டு வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஊட்டி விட்டாங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ரெண்டு பேரும் அவருங்க கிட்ட, ஐயோ பாட்டி என்னது இது, பாக்குறதுக்கே பயமா இருக்கே, ஹாசினிக்கு வேற ஊட்டி விட்டீங்க, எனக்கு சாப்பிடவே பயமா இருக்கு. அது ஆவக்காய் பச்சடிமா, நெய் கலந்து சாப்பிட்டா சூப்பரா இருக்கும் அப்படின்னு அவங்க வெண்ணிலாக்கு ஊட்டி விட்டதும், பாட்டி இது ரொம்ப டேஸ்டா சூப்பரா இருக்கு, இதை நல்லா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு அப்படி ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. ஏன் பாட்டி, எங்க வீட்ல அம்மா இதெல்லாம் பண்ணி கொடுத்ததே இல்ல, அம்மாக்கு இதெல்லாம் நீங்க சொல்லி கொடுக்கலையா பாட்டி? உங்க அம்மா கிட்ட நிறைய தடவை சொல்வேன், இந்த பாட்டில் எல்லாம் எடுத்துட்டு போ, அங்க எல்லாருக்கும் கூடன்னுட்டு. உங்க அம்மா தான் உங்களுக்கு பிடிக்காது, உங்க அப்பாக்கு பிடிக்காதுன்னு இங்கேயே வச்சுட்டு போயிடுவா. சரி விடு, இந்த தடவை நீங்க எடுத்துட்டு போங்க வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க ராதம்மா. சரி பாட்டி, எங்களுக்கு வீட்டிலே இருந்து போர் அடிக்குது, வெளியே போலாம் வா. ஐயோ, என்னால இப்போ வர முடியாது தங்கம், எனக்கு மூட்டு வலி இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க. சரி பாட்டி, அப்பனா நாங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு அக்காவும் தங்கச்சியும் வெளியே போனாங்க. அங்க பார்த்தா பச்சை பசேல்னு வயல்காடு இருந்தது, மாட்டு வண்டி இருந்தது. இதெல்லாம் பார்த்தா அக்கா தங்கச்சிங்க, அக்கா சிட்டியை விட இங்க பச்சை பசேல்னு கிளைமேட் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம அங்க இருந்து மிஸ் பண்ணிட்டோம்.
ஹாசினி, அம்மா நம்ம கிட்ட எப்பயும் சொல்லிட்டே இருப்பாங்க, ஞாபகம் இருக்கா? கிராமம் ரொம்ப அழகா இருக்கும், பச்சை பசேல்னு இருக்கும்னு. நம்ம தான் அம்மா சொன்ன எதையுமே கேட்கவே மாட்டோமே. அம்மாக்கு இங்க பிறந்து வளர்ந்ததுனால இதோட அருமை பெருமை எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அக்கா, இங்க இவ்ளோ அழகா இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா எப்பயுமே நம்ம பாட்டி வீட்டுக்கு வந்துட்டே இருந்திருப்போம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா அந்த அக்கா தங்கச்சிங்களுக்கு அந்த கிராமத்தோட வாழ்க்கை, அங்க இருக்கிறது எல்லாமே பிடிக்க ஆரம்பிச்சுது. அங்க இருக்க எல்லா சாம்பிரதாயத்தையும் மெல்ல மெல்ல கத்துக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பட்டணத்துல இருந்து அவங்க அம்மா அப்பா வந்திருந்தாங்க. அப்போ அங்க இருந்த ஸ்ரீதேவிக்கு அவங்க பொண்ணுங்களை பார்த்தா ஆச்சரியமா இருந்தது. அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் ரொம்ப பயந்தேம்மா என் பொண்ணுங்களை இங்க அனுப்புறதுக்கே. இவங்க பட்டணத்திலே வளர்ந்துட்டாங்க, இங்க வந்து உங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு எப்படி இருப்பாங்கன்னுட்டு. ஆனா நீ நல்லாவே மாத்திட்டமா என் பொண்ணுங்களை. என் பொண்ணுங்க தானா இதுன்றதுக்கு பாக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்கு. கோலம் போடுறாங்க, வீட்டு வேலை செய்யறாங்க, ட்ரெஸ் எல்லாம் வேற இப்படி பண்ணிருக்காங்களே அப்படின்னு ஸ்ரீதேவி சொல்லிட்டு அவங்க அம்மா ராதம்மாவை கட்டி பிடிச்சாங்க. என்ன ஹாசினி வெண்ணிலா, இங்க வரவே மாட்டேன், ஐயோ கிராமமா, கிராமத்துல எங்களாலலாம் இருக்க முடியாது அப்படி இப்படின்னு நீங்க இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் அங்க வீட்டுக்கு வரவே தோணல போல இருக்கே உங்களுக்கு அப்படின்னு ஸ்ரீதேவி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. எஸ் மம்மி, இங்க வர வரைக்கும் இவ்ளோ அழகான இடம்ன்றதே எங்களுக்கு தெரியாது. I love village. அதுக்கப்புறமா ராதம்மா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பேத்திங்களை இந்த கிராமத்துக்கு அனுப்புன்னுட்டு. ஸ்ரீதேவி, நீ அனுப்பாம குழந்தைங்களை குத்த சொன்னா எப்படி? அப்பப்ப இங்க அனுப்புனாதான் இங்க இருக்க சாம்பிரதாயம் இங்க எப்படியெல்லாம் இருக்குன்னு அவங்களும் கத்துப்பாங்க. இனிமேலாவது அடிக்கடி என் பேத்திங்களை என்னை பார்க்க அனுப்பு, இங்க என் கூட இருந்தா மாதிரியும் இருக்கும்ல. இப்படி நிறைய பேர் பட்டணத்துல செட்டில் ஆயிருப்போங்க. பட்டணத்துல இருந்து அங்கேயும் வாழணும், அதே மாதிரி கிராமத்துல இருக்க வாழ்க்கையையும் மறந்துடக்கூடாது. எல்லாத்தையும் கத்துக்கணும். சந்தோஷமா இருங்க.